அனைவருக்கும் வணக்கம். நாம் மீண்டும் இன்றைய ராசி பலன்களில் சந்திக்கின்றோம். முதலில் நாம் பார்க்க இருப்பது மேஷ ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மேஷ ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்கள் முயற்சிகளுக்கு சிறந்த நாளாக உள்ளது. இன்றைய நாள் உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமை உண்டாகும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 3, நிறம் சிவப்பு, திசை கிழக்கு. இன்றைக்கான உங்களது நல்ல நேரம் காலை 9:15 முதல் 10:30 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் கன்னியும். உங்களுக்கான அதிர்ஷ்ட தெய்வம் முருகன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சரவண பவ நம. இன்றைக்கான உங்களது பரிகாரம் சிவன் கோவிலில் பாலபிஷேகம் செய்து வர நன்மை உண்டாகும் நாளாய் அமையும். அடுத்ததாக பார்க்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கான பலன். ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் பண விஷயங்கள்ல நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாய் உள்ளது. குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி ஏற்படும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 6, நிறம் பச்சை, திசை வடக்கு. இன்றைய நல்ல நேரம் மதியம் 12:30 முதல் 1:45 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கன்னியும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் துலாவும். அதிர்ஷ்ட தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் ஹ்ரீம் லக்ஷ்மி பியோ நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் எளியவர்களுக்கு உணவளிக்க நல்ல நாளாய் அமையும். அடுத்ததான் நாம் பார்க்க இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மிதுன ராசி அன்பர்களே, பயணங்கள் பயனுள்ளதாய் அமையும் நாளாய் உள்ளது. தொழிலில் புது புது வாய்ப்புகள் உண்டாகும் நாள். அதிர்ஷ்ட எண் 5, நிறம் நீலம், திசை தெற்கு. இன்றைய நல்ல நேரம் மாலை 4 மணி முதல் 5:15 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கும்பமும் துலாவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் விருச்சகமும். அதிர்ஷ்ட தெய்வம் விஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சன்னதியில் துளசி மாலை சமர்ப்பிக்கவும். அடுத்ததாக நாம் பார்க்க இருப்பது கடக ராசி அன்பர்களுக்கான பலன்கள்.
சுகாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக, ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும் நாளாக, புது புது முதலீடுகளில் சாதகமாக அமையும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 7, நிறம் வெள்ளை, திசை மேற்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 10:45 முதல் 12 மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் விருச்சகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் மகரமும். அதிர்ஷ்ட தெய்வம் பராசக்தி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஐம் ஹ்ரீம் க்ளீம் சாமுண்டாய நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் அம்மன் கோவிலில் எலுமிச்சை மாலை அர்ப்பணிக்க நல்ல நாளாய் உள்ளது. அடுத்ததான் நாம் பார்க்க இருப்பது சிம்ம ராசி அன்பர்களுக்கான பலன்கள். சிம்ம ராசி அன்பர்களை, இன்றைய தினம் வேலை தொடர்பான முயற்சிகளில் நல்ல வெற்றி உண்டாகும் நாளாய் அமைகிறது. அதிர்ஷ்ட எண் 1, நிறம் தங்க நிறம், திசை கிழக்கு திசை. இன்றைய நல்ல நேரம் பிற்பகல் 2:15 முதல் 3:30 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் தனுசுவும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் ரிஷபமும். அதிர்ஷ்ட தெய்வம் சூரியன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹ்ரீம் சூர்யாய நமக. இன்றைய பரிகாரம் சூரிய நமஸ்காரம் செய்ய நல்ல நாளாய் உள்ளது. அடுத்ததா பாருங்க, கன்னிராசி அன்பர்களுக்கான பலனை பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் கல்வியில் வெற்றி கிட்டும் நாளாக உள்ளது. குடும்பத்தில் ஆதரவு கிடைக்கும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 8, நிறம் சாம்பல் நிறம், திசை வடகிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் மாலை 5:30 முதல் 6:45 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் மகரமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மிதுனமும் மீனமும். அதிர்ஷ்ட தெய்வம் ஹனுமன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஹனுமதே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் ஹனுமன் சன்னதியில் வடைமாலை சமர்ப்பிக்க நன்மை உண்டாகும் நாளாய் உள்ளது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது துலாம் ராசி அன்பர்களுக்கான பலன்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் புது புது திட்டங்களில் வெற்றி ஏற்படும் நாளாக உள்ளது. சமூகத்தில் நல் மதிப்பு உயரும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 2, நிறம் இளஞ்சிவப்பு, திசை தென்கிழக்கு.
இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 8 மணி முதல் 9:15 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மிதுனமும் கும்பமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். அதிர்ஷ்ட தெய்வம் பார்வதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நம சிவாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் பார்வதி அம்மனை புஷ்ப அலங்காரம் செய்ய இன்றைய தினம் நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாக நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசி அன்பர்களுக்கான பலன்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும் நாளாய் உள்ளது. மனதில் இருந்து வந்த கவலை குறையும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 9, நிறம் கருப்பு, திசை வடமேற்கு. நல்ல நேரம் காலை 11 மணி முதல் 12:15 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் மீனமும் கடகமும். உதவி செய்ய வேண்டிய ராசிகள் ரிஷபமும் துலாமும். அதிர்ஷ்ட தெய்வம் சுப்பிரமணியர். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் குமாராய நம. பரிகாரம் முருகன் சன்னதியில் பால் தேங்காய் அர்ப்பணிக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது நீண்ட நாள் முயற்சிகள் நிறைவேறும் தனுசு ராசி அன்பர்களுக்கான பலன்கள். தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் நீண்ட நாள் முயற்சிகள் நிறைவேறும், பணவரவு கூடும். அதிர்ஷ்ட எண் 4, நிறம் மஞ்சள், திசை தெற்கு. நல்ல நேரம் இரவு 7 மணி முதல் 8:15 வரை. இன்று உதவக்கூடிய ராசிகள் மேஷமும் சிம்மமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். அதிர்ஷ்ட தெய்வம் குரு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் பிரகஸ்பதியே நம. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் குருவிற்கு பழம் சமர்ப்பிக்க நல்ல நாளாய் அமைகிறது. அடுத்ததா நாம் பார்க்க இருப்பது மகர ராசி அன்பர்களுக்கான பலன்கள். மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழில் வாய்ப்புகள் அதிகரிக்கும் நாளாய் உள்ளது. புது புது முயற்சிகள் உங்களுக்கு சாதகமாய் அமையும் நாளாய் உள்ளது. அதிர்ஷ்ட எண் 6, நிறம் கருநீலம், திசை கிழக்கு. இன்றைய உங்களுக்கான நல்ல நேரம் காலை 6:45 முதல் 8 மணி வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் ரிஷபமும் கன்னியும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் மீனமும் விருச்சகமும்.
அதிர்ஷ்ட தெய்வம் சந்திரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சோமாய நம. பரிகாரம் சந்திரனுக்கு பால் அர்ப்பணித்து வழிபடவும். அடுத்தபடியாய் நாம் பார்க்க இருப்பது கும்பராசி அன்பர்களுக்கான பலன்கள். கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் சமூகத்தில் நல்ல பெயர் உண்டு. வெளிநாட்டில் வேலைக்கு முயற்சி செய்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் அமையப்பெறும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 5, நிறம் நீல நிறம், திசை வடக்கு. இன்றைய நல்ல நேரம் மதியம் 1:15 முதல் 2:30 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் துலாவும் மீனமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் சிம்மமும் தனுசுவும். அதிர்ஷ்ட தெய்வம் சனீஸ்வரன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சனசேராய நமக. உங்களுக்கான பரிகாரம் சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கேற்ற நல்ல நாளாய் அமையும். மீனராசி அன்பர்களுக்கான பலனை அடுத்ததா பார்க்கலாம். கல்வி, கலை, ஆராய்ச்சி துறையில் முன்னேற்றம் ஏற்படும் நாளாக உள்ளது. பணவரவு வரும் நாளாக உள்ளது. அதிர்ஷ்ட எண் 7, நிறம் பச்சை மற்றும் நீலம். அதிர்ஷ்ட திசை மேற்கு. நல்ல நேரம் இரவு 8:30 முதல் 9:45 வரை. இன்று உங்களுக்கு உதவக்கூடிய ராசிகள் கடகமும் விருச்சகமும். நீங்கள் உதவி செய்ய வேண்டிய ராசிகள் கன்னியும் மகரமும். அதிர்ஷ்ட தெய்வம் மகாவிஷ்ணு. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் நமோ நாராயணாய. இன்றைய உங்களுக்கான பரிகாரம் விஷ்ணு சன்னதியில் பச்சை இலைகள் கொண்டு அல்லது துளசி இலைகள் கொண்டு பூஜை செய்து வர நாள் சிறப்பாய் அமைகிறது. மீண்டும் நாளை ராசி பலனில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஜோதிடன். நன்றி, வணக்கம்.